So live footage recording. Okay, எல்லாருக்கும் ஸ்க்ரீன் விசிபிளா இருக்கா? கிளியர்ல? ஸோ இன்னைக்கு தினமணி செய்தித்தாளில் என்னென்ன நியூஸஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஹெட்லைன்ஸ்ல பெருசா எதுவும் கிடையாது. ஜஸ்ட் 10 எதிர்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இதுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா, கட்சி தாவல் தடை சட்டம் பத்தியும், அதுக்கு அடுத்து வந்து எம்பிக்கள் பத்தின ஆர்டிகல்ஸ் என்னென்ன, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் கவுன்சில் பத்தி பாருங்க. அதை பார்த்துட்டு அதோட ஆர்டிக்கல் எதுன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து கட்சி தாவல் தடை சட்டம் பத்தி பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஹெட்லைன்ல ரெஃபர் பண்ண வேண்டியது அதுதான். மற்றபடி நமக்கு எக்ஸாம் ரிலேட்டடா இதுல எதுவும் கிடையாது. ஸோ குயிக்காக நம்ம வந்து நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம். அதுக்கடுத்து பேரூரில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பேரூரில் கிட்டத்தட்ட 4 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் கடல் நீரை குடிநீராக்கும் சுத்திகரிப்பு நிலையத்தின் கட்டுமான பணிகளை சென்னை குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குனர் டிஜி வினய் நேரில் ஆய்வுனாங்க. ஸோ இதுல நம்மளோட நியூஸ் என்னன்னா, கடல் நீரை குடிநீராக்கும் அந்த திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் வந்து எப்படி செயல்படுது, ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்னா என்ன அப்படின்றத வந்து பாருங்க. லைக் சயின்ஸ் ஓரியன்டா நீங்க இந்த நியூஸ் எடுத்துக்கணுமே தவிர இந்த திட்டத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றும் கிடையாது. இதுல இருந்து இது மட்டும்தான். ஸோ டைரக்டா வந்து ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்னா என்னன்னு பாருங்க. கடல் நீர் குடிநீர் ஆக்கக்கூடிய அந்த இதுல வந்து என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து டைரக்டா நமக்கு இதோட எடிட்டோரியல் தான் இருக்கும். இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பெருசா எதுவும் கிடையாது. ஒரு நிமிஷம்.
ஸோ அளவுக்குள் அடங்கட்டும் அறிதிறன் பேசி பயன்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு எடிட்டோரியல் இருக்கு. இது வந்து எதை பத்தின்னு சொன்னா நம்மளுடைய ஸ்மார்ட் போன். அறிதிறன் பேசி அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் போன் தான். ஸோ அதனுடைய பயன்பாடு வந்து எல்லைகள் மீறி போகாம நாம வந்து அதை எப்படி சரியான விதத்துல பயன்படுத்தணும், சரியான தேவைக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தின ஆர்டிக்கல் தான் இது. ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா இதுல வந்து அதனுடைய பாசிட்டிவ் என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி அதை மட்டும் வச்சுக்கலாமே தவிர அதை நம்ம ஓவர் யூசேஜ் பண்றப்ப அது எப்படி நமக்கு வந்து நெகட்டிவா மாறுது, it's pan R பூன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ 2015 கணினியும் மனித நடவடிக்கைகளும் அப்படிங்கிற ஒரு இதழ் பத்தி இங்க பேசியிருக்காங்க. அதுல வெளியிடப்பட்ட ரிப்போர்ட்டை பத்தி தான் இவர் வந்து இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம எது ஒண்ணுத்தையுமே அளவுக்கு மீறி பயன்படுத்துறப்ப அது நமக்கே ஆபத்தா அமையும் அப்படிங்கிற மாதிரிதான். ஸோ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் அனைத்துமே நாம வந்து நம்மளுடைய ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக தான் கண்டுபிடிக்கிறோம். அந்த தேவையை தாண்டி அதை நம்ம அதிகமா பயன்படுத்துறப்ப அது நமக்கு வந்து ஆபத்தா தான் முடியும் அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட ஷார்ட்டா இந்த லைனை படிச்சீங்கன்னாலே தெரிஞ்சிடும். குடும்ப நேரம் என்ற ஒன்றை உருவாக்கி கொண்டு அந்த நேரத்தில் அறிதிறன் பேசியை தள்ளி வைத்துவிட்டு அனைவரும் கூட்டாக உணவு உண்பது, பேசுவது, ஏதாவது விளையாடுவது, நடைபயிற்சி செய்வது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடலாம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதாவது நாம எந்த நேரம் போன்லயே மூழ்கி இல்லாம அந்த பழக்கத்தை நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம கடத்தாம அதை தாண்டி நாம எப்படியெல்லாம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலி வேல்யூஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இது ஒரு முக்கியமான எடிட்டோரியல்னே வச்சுக்கோங்களேன். ஸோ டைம் இருந்தால் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. அதுக்கடுத்து ஏன் இந்த தாமதம் அப்படிங்கிறது என்னன்னா, நேற்று நாம ஒரு நியூஸ் பார்த்திருந்தோம் இல்லையா, அதாவது இரும்பு கால கண்டுபிடிப்புகள் பத்தி ஒரு ஆர்டிக்கல் பார்த்திருந்தோம். அகழ்வாராய்ச்சி ரிலேட்டடா இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு நூலை வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த அகழ்வாராய்ச்சியில என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட கிமு 3000த்துலயே வந்து இரும்புகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்திருந்தோம். ஸோ அது வந்து அதை கண்டுபிடிக்க ஏன் இந்த டிலே, எதனால நம்ம சைடு வந்து என்னென்ன லேக்கா இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு எடிட்டோரியல் தான் இது. இதை பாத்தீங்கன்னா நம்ம நேத்து படிச்ச அதே தான் சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்கள் அங்க நடைபெற்ற ஆராய்ச்சிகளை பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எடிட்டோரியல் அது ரிலேட்டட் தான். நீங்க இப்ப என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த நியூஸ்ல என்னென்ன பாயிண்ட்ஸ் எடுத்தீங்களோ அதுக்கு கீழே இந்த எடிட்டோரியலை படிச்சு இதுல இருக்க பாயிண்ட்ஸை ஆட் பண்ண போறீங்க. ஸோ இப்படிதான் நம்ம வந்து நோட்ஸ் எடுத்துட்டு வரோம் கரெக்டா? ஆல்ரெடி அதுல இருக்க எல்லாமே இதுலயும் இருக்கும், இதுல இருக்கிறது தான் அதுல இருக்கும். அதை தாண்டி அடிஷ்னலா என்ன இருக்கு அப்படிங்கிறத படிச்சு நீங்க ஆட் பண்ணணும். ஓகே, இதை நான் ஹைலைட் பண்ணி இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றது எனக்கு பெரிய வேலை இல்லை. நான் எதுக்காக வந்து பண்ணாம நீங்க போய் படிங்கன்னு விடுறேன்னா, குறிப்பிட்ட எடிட்டோரியல்ஸ் நீங்களா உட்காந்து படிச்சாதான் உங்களுக்கு அந்த கிளாரிட்டி தெரியும், எப்படி நோட்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியும். அதனாலதான் நீங்க படிச்சு நோட்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்ற எடிட்டோரியலுக்கு. ஓகேவா? ஸோ அதனால கண்டிப்பா உட்காந்து பாருங்க. அதுக்கு அடுத்து இன்னொன்னு வந்து என்ன இருக்குன்னா, விளையாட்டு மேம்படுத்தப்படுமா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் பத்தின ஒரு எடிட்டோரியல். அதாவது தமிழகத்துல வந்து இப்ப கரண்டா இருக்கிற ட்ரெண்டை தாண்டி பழைய காலத்துல நம்ம என்னென்ன விளையாட்டுகளை வந்து தொடர் வழக்கத்துல வச்சிருந்தோம், இப்ப அதையெல்லாம் எப்படி மறந்துட்டோம், திரும்ப அதை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறதுதான். ஸோ இது வந்து நம்மளோட ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ஓரியன்டா இந்த எடிட்டோரியலை நீங்க பார்க்கணும். ஸோ பாரம்பரிய விளையாட்டுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாம எழுதலாம். லைக் எப்படி நம்ம நாட்டுப்புற கலைகள் படிப்போம், அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஆர்டிக்கல் நீங்க படிக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து வேற என்ன நியூஸ் இருக்கு? ஆல்ரெடி வந்து நம்ம இந்த திட்டத்தை பத்தி பார்த்திருந்தோம் இல்லையா, பெண் குழந்தைகள் காக்கக்கூடிய திட்டம். ஸோ அந்த ஸ்கீம் ஓரியன்டா பாத்தீங்கன்னா ஜனவரி 24 வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம். அதை பத்தின ஒரு உரையை வந்து பிரதமர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதுதான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா நாம பார்க்க வேண்டியது இந்த நியூஸ்ல இருந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் என்னைக்கு வந்து கொண்டாடப்படுதுன்னா ஜனவரி 24. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த நியூஸ் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதுதான், கும்பமேளா பத்தி பெருசா எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அது போயிட்டு இருக்கிறதுனால டெய்லி அதை பத்தின நியூஸ் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதுக்கடுத்து இவிஎம்களை சரிபார்க்க கோரிய மனு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்கு. நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, இவிஎம்னா என்ன, அதை என்ன எப்பத்துல இருந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம், எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்ஸ் இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்ப இது வந்து ஒரு ஹாட் டாபிக். இப்போ வந்து எப்பவுமே எலெக்ஷன் போயிட்டு இருக்கப்பெல்லாம் இவிஎம் பத்தின கொஸ்டின்ஸ் இருக்கதான் செய்யும். ஸோ இவிஎம்மோட பயன்பாடு என்ன, நம்ம அதை எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்றத வந்து பார்த்து நோட் பண்ணி வைங்க. ஓகேவா?
ஓகே, ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் இன்று உரை. அதாவது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்மளுடைய குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா, சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா அந்த மாதிரியான குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கு வந்து நாட்டிற்கு உரையாற்றக்கூடிய வழக்கம் வந்து நம்மள்ட்ட இருக்கு. அது வந்து இந்த ஆண்டு 76வது குடியரசு தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறதுனால இதை இன்னைக்கு சனிக்கிழமை அதை முன்னிட்டு இன்னைக்கு இரவு 7 மணிக்கு அவங்களுடைய உரையை வந்து வெளியிடுவாங்க. அது எதுனா நம்மளுடைய அபிஷியல் சேனல்ஸான தூர்தர்ஷன், அப்படி ஆகாஷ்வாணி இந்த மாதிரியான சேனல்ஸ்ல வந்து. ஸோ நம்மளோட டிடி, ஆகாஷ்வாணி எல்லாம் வந்து நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட். உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நம்ம நியூஸஸ்க்குமே ஃபாலோ பண்றதே எது, ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, அதே மாதிரி ஆகாஷ்வாணி நியூஸஸ் இதெல்லாம் தான். ஸோ அதுல வந்து இந்த உரைகளை வந்து நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வேற என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸஸ் இன்னைக்கு பேப்பர்லன்னு பார்த்தா விளையாட்டு செய்திகள்ல பெருசா எதுவும் கிடையாது. ஓகே, இந்த நியூஸ் என்னன்னு சொன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம், அமெரிக்கால வந்து பிறப்பு குடியுரிமை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது நாம இந்தியன் சிட்டிசனா இருந்துட்டு அங்க போய் இருக்கோம்னு சொன்னா நம்மளுடைய குழந்தைகள் அங்க பிறக்கிறப்ப அந்த குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து பிறப்புசார் குடியுரிமைன்னு சொல்லுவோம். அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்ப என்னன்னா சிசேரியன் மூலம் பிரசவத்திற்கு இந்தியர்கள் அவசரம். அதாவது அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள அவங்க குழந்தைகள் பிறந்துட்டா அவங்க வந்து அமெரிக்கன் நேட்டிவ் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா பிஃபோராவே வந்து சிசேரியன் மூலமா வந்து குழந்தைகளை வந்து பிறக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. எதனாலன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள வந்து அவங்க குறிப்பிட்ட கட்டுப்பாட்டின்படி அவங்களால கிரீன் கார்டு வந்து பெற முடியாது. ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து சரியான நடைமுறையா இது இருக்காது. ஏன்னா வந்து இதனுடைய அப்ரோச் வந்து சரியான அப்ரோச் கிடையாது. ஸோ அடிக்கடி இதை பத்தின நியூஸ் வந்துட்டு தான் இருக்கும். அது ரெகுலரா ஃபாலோ பண்ணனா அதோட இம்பாக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நியூஸஸ் எல்லாம் படிச்சுட்டு வாங்க, ஸ்டேட்டஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்து வந்து ஜனவரி 29இல் விண்ணில் பாய்கிறது GSLV F-15 rocket. அதாவது போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டி செயற்கைக்கோளோட இந்த GSLV F-15 ராக்கெட்டை வந்து அனுப்புறாங்க. எங்க இருந்துன்னா ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டால இருந்து. ஸோ இது என்ன நம்ம வந்து அனுப்புறோம், அந்த செயற்கைக்கோளினுடைய பயன்பாடு என்ன அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. GSLV F-15 rocket மூலமா அனுப்புறோம். அந்த செயற்கைக்கோளினுடைய பயன்பாடு என்னன்னா போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டிக்காக இது ஏவப்பட இருக்கு. எங்க இருந்துன்னு சொன்னா ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா. ஓகேவா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் ஆனா இது மூணு தான் இந்த நியூஸ்ல இருந்து நம்ம பார்க்க வேண்டியது. ஓகேவா? ஸோ இதை தாண்டி பெருசா இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து நியூஸஸ் எதுவும் இல்லை. எஸ்டர்டே கொடுத்திருந்த கொஷின்ஸ் என்னென்னு நோட் பண்ணீங்களா? ஆன்சர்ஸ் பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு டிஸ்கஷன்ல வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எதுவும் டவுட்ஸ் இருக்குன்னா சொல்லுங்க, குயிக்கா அது என்னன்றத திரும்ப பார்க்கலாம். யாருக்கும் எந்த டவுட்ஸும் இல்லையா நியூஸ்ல? சரி, ஓகே. அப்ப கொஸ்டின் போஸ்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நேற்று எத்தனை பேர் ஆன்சர் ரெஃபர் பண்ணீங்க? ஸோ நீங்க ஒரு ஒரு நாளும் கொஸ்டின் ரெஃபர் பண்ணி அது என்னன்றதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இனிமேல் நான் நியூஸ் பேப்பர் ரீடிங்ல இதை பாருங்க அதை பாருங்கன்னு சொல்லுவோம். இல்லாட்டி எல்லாரும் பண்ற மாதிரி நம்ம நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணிட்டு அப்படி போயிட வேண்டியதுதான். எதையும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டி இருக்காது. யாருமே எதுவும் பார்க்கலையா? ஓகே, பராக்கிரம தினம். ஓகே, ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா என்ன கிளாஸ்ல? ரெண்டு பேர் தான் ஆன்சர் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு கொஸ்டின்ஸும் யாராவது போஸ்ட் பண்ணுங்க, இன்னைக்கு என்னென்ன ரெஃபர் பண்ண சொல்லிருந்தோம்னு.
நீங்க கொஷின் போஸ்ட் பண்ணி நேற்றுக்கு என்னென்ன கொஷின்ஸ் முந்தா நேற்று ரெஃபர் பண்ண சொன்னது ஆன்சர் போஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம். வேற ஏதோ டவுட்ஸ் இல்லைன்னு சொன்னா இன்னையோட கிளாஸை முடிச்சுக்கலாம். இனிமேல் நான் கொஷின்ஸும் வந்து இதை நோட் பண்ணுங்க அதை நோட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ண மாட்டேன். Okay, archaeology sites samples AMS method, very good. Anti defection, very good. ஒருத்தங்க தான் இப்போ சொல்லியிருக்காங்க ஆன்டி டிஃபெக்ஷன் லா பத்தி பார்க்க சொன்னது. ஆ, ஸ்மார்ட் போன், ஆமா ஸ்மார்ட் போன் எடிட்டோரியல் படிங்கன்னு சொல்லியிருந்தேன். இவிஎம், எக்ஸாக்ட்லி இவிஎம் வந்து கண்டிப்பா பார்க்கணும். போஸ்ட் பண்றதுக்கு நீங்க நியூவாலாம் இருக்க வேண்டியது இல்லைங்க. இன்னைக்கு தானே கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க சொன்னேன்னு தான் கேட்டேன் நான். கட்சி தாவல் தடை சட்டம், okay, very good. Sports development editorial, okay. அதாவது நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் பத்தி. GSLV F-15, reverse osmosis, okay, very good. So நீங்க இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க கிளாஸை கவனிக்கிறீங்கன்னு நான் அசியூம் பண்ணுவேன். நீங்க இன்ட்ராக்ட் பண்ணாத வர ஜஸ்ட் நான் மட்டும் ரீட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு போக வேண்டியதுதான். இனிமேல் நீங்க இன்ட்ராக்ட் பண்ணா மட்டும்தான் நானும் கிளாஸ் இன்ட்ராக்டிவா கொண்டு போக முடியும். ஓகேவா? I can understand எல்லாருக்குமே ஒர்க் இருக்கு. எல்லாருமே காலையில வேற ஒரு வேலையில இருந்துட்டு ஜஸ்ட் கொஞ்சம் பேர் லிசன் பண்ணிட்டு இருப்போம். கொஞ்சம் பேரால நோட்ஸ் எடுக்க முடியாது, கொஞ்சம் பேரால காதால கேட்க மட்டும்தான் முடியும். எல்லா பிரச்சனையுமே இருக்கு. ஆனா அது எல்லாருக்குமே இல்லை. ஸோ முடியறவங்க இன்ட்ராக்ட் பண்ணுங்க, முடியாதவங்க ஃபைன், உங்களை யாரும் கம்பல் பண்ணல. நீங்க அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்து ஃபாலோ பண்றீங்கன்னா ஓகே, நீங்க நோட்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகே, ஸோ அதனால ஏன் நம்மளை கம்பல் பண்றாங்க, கேள்வி கேட்கறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க ஆக்டிவா இன்ட்ராக்ட் பண்ணா மட்டும்தான் கிளாஸ் ஆக்டிவா இருக்கும். America citizenship, okay. So நீங்க எந்த அளவுக்கு இதுல வந்து ஆக்டிவா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு நம்ம நியூஸ் பேப்பர் ரீடிங்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். ஏன்னா இப்ப வந்து நாம ஜஸ்ட் வெறும் தமிழ் நியூஸ் மட்டும் பாக்குறோம். நீங்க நல்லா ஆக்டிவா நோட்ஸ் எடுக்கிறீங்க, இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்கன்னா அடுத்து ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி மேபி நம்ம ஹிந்தி எடிட்டோரியல் பார்க்கலாம். ஏன்னா ஹிந்தி எடிட்டோரியல் எல்லாம் போனா அஃப்கோர்ஸ் கண்டிப்பா ஃபுல்லா ஒரு 10 மினிட்ஸாவது எடுப்போம். 10 மினிட்ஸுங்கிறதே கம்மின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு எடிட்டோரியல் டீட்டெயிலாக பார்க்கணும்னா அவ்வளோ டைம் எடுக்கும். ஸோ அப்போ உங்களோட இன்ட்ராக்ஷன், உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி ஃபர்தராக யோசிக்க முடியும். ஓகேவா? ஓகே. ஸோ இன்னைக்கு சொன்னது எல்லாரும் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணிட்டு வாங்க. எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னா இன்னைக்கு கிளாஸ் நம்ம இதோட முடிச்சுப்போம். எல்லாரும் நல்லா படிங்க. All the best. Thanks. Thank you everyone. நாளைக்கு பார்ப்போம் திரும்ப.